இந்தியாவின் முக்கியமான நடனங்களை பற்றி நடனங்களை பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு, கண்டிப்பாக கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாடு புகழ்பெற்ற நடனம் வந்து கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளாவில் தெய்யம், மோகினியாட்டம் அப்படி ரெண்டு ஆட்டம் இருக்குது. கேரளாவில் தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாப் பாங்க்ரா, இது நமக்கு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கலாம். பஞ்சாப் பாங்க்ரா. ஜம்மு காஷ்மீரில் தும்ஹல் அப்படிங்கிற ஒரு நடனம் இருக்குது. ஜம்மு காஷ்மீர் தும்ஹல். குஜராத்தில் கார்பா தாண்டியா, குஜராத் மாநிலத்தில் கார்பா தாண்டியா அப்படின்னு நடனம் ஆடுறாங்க. ராஜஸ்தானில் கம்பேலியா கூமர், ராஜஸ்தான் கம்பேலியா கூமர். அடுத்தது உத்தரப்பிரதேசத்தில் ராசலீலா சோலியா, உத்தரப்பிரதேசத்தில் ராசலீலா சோலியா. இதிலே சோலியா அப்படிங்கிறது வந்து இப்போ உத்தரகாண்ட் மாநிலம் பிரித்ததுக்கப்புறம் இப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தோட நடனமாக மாறிடுச்சு. இதோட அப்டேட் வெர்ஷன் இருக்கும். ஒரு சோலியாங்கிறது உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் ராசலீலா, அது இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. அசாம் பிஹு, இது கொஞ்சம் நான் அடிக்கடி கேட்ட கொஷின் இது. அசாம் பிஹு.